ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் டாக்டர் சகுல் ராமானுஜ முகுந்தன். பேரிச்சம்பழம், கருப்பு திராட்சை, பீட்ரூட்டு, மாதுளம்பழம் இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன தோணும்? ஜென்ரலாக யாருக்காச்சும் ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னாலே இந்த நாலுல தான் ஏதாச்சும் ஒன்று சாப்பிடணும், இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். நமக்கு வந்து ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 மில்லிகிராம் நமக்கு தேவை. இந்த நாலு பொருள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப, அதாவது 1 மில்லிகிராமுக்கும் கம்மியாக தான் இருக்குது. இந்த நாலு உணவுகள் மூலமாக நமக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்கணும் அப்படின்னா கிலோ கணக்கில் நீங்கள் சாப்பிடணும். அப்போது இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன? இன்றைக்கி நான் 5 ஃபுட்டு சொல்ல போகிறேன். இந்த 5 தான் வந்து இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ரெகுலராக நீங்கள் இந்த 5 உணவுப் பொருட்களை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இரும்பு சத்து அதிகமாக இருக்கும், ரத்தமும் வந்து அதிகமாக வரும். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அஞ்சாவது பிளேஸில் இருக்கிறது சிறுதானியங்கள். கம்பு, கேழ்வரகு இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் சாப்பிடும்போது நமக்கு அப்ராக்சிமேட்டாக 4லேருந்து 5 மில்லிகிராம் அளவுக்கு இரும்பு சத்து கிடைக்கும். நாலாவது பிளேஸில் இருக்கிறது ஸ்ப்ரவுட்ஸ். அதாவது வந்து நீங்கள் பயிர் வகைகளை முளைக்கட்டி சாப்பிடும்போது 100 கிராம் சாப்பிடும்போது அரௌண்ட் ஒரு 7 to 8 milligram வந்து அதுலேருந்து இரும்பு சத்து நமக்கு கிடைக்கும். மூணாவது பிளேஸில் இருக்கிறது கீரை வகைகள். எல்லா வகையான கீரை வகைகள்லையுமே வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ரொம்ப அதிகமாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரை சாப்பிடும்போது 100 கிராம்ல இருந்து கிட்டத்தட்ட 9லேருந்து 10 மில்லிகிராம் அளவுக்கு நமக்கு இரும்பு சத்து கிடைக்கும். நம்ம வந்து கடையில் ஃப்ரீயாக வாங்குற அந்த கருவேப்பிலை கொத்தமல்லிலையுமே இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. 100 கிராம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 8லேருந்து 9 மில்லிகிராம் அளவுக்கு நமக்கு இரும்பு சத்து கிடைக்கும். நீங்கள் வந்து கருவேப்பிலை குழம்பு சாப்பிட்றீங்க, இல்லைனா வந்து கருவேப்பிலை பொடியை வந்து அரைச்சி அதை வந்து நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டா கூட உங்களுக்கு இரும்பு சத்து நிறைய கிடைக்கும். ரெண்டாவது பிளேஸில் இருக்கிறது நான்வெஜ்ஜில் கிடைக்கிற ஈரல். ஈரலில் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் சாப்பிடும்போது சராசரியாக 10லேருந்து 12 மில்லிகிராம் அளவுக்கு இரும்பு சத்து கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவரொட்டி. 100 கிராம் சுவரொட்டி சாப்பிடும்போது உங்களுக்கு அதுலேருந்து அப்ராக்சிமேட்டாக வந்து 50 மில்லிகிராம் அளவுக்கு இரும்பு சத்து கிடைக்கும். ஸோ ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து வந்து 3 மடங்காக நீங்கள் 100 கிராம் சுவரொட்டி சாப்பிடும்போது கிடைச்சிரும். நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க, லிவர் சுவரொட்டிலாம் நீங்கள் வந்து சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா கருப்பு எள்ளு சாப்பிடுங்க. கருப்பு எள்ளுல வந்து 100 கிராம் சாப்பிடும்போது அதுலேருந்து 17 மில்லிகிராம் அளவுக்கு இரும்பு சத்து கிடைக்கும். ஸோ நீங்கள் வெஜிடேரியனாக இருக்கீங்க அப்படின்னா எள்ளு பொடி, எள்ளு துவையல், எள்ளு குழம்பு இது மாதிரி சாப்பிட்லாம். நான்வெஜ் சாப்பிடுவீங்க அப்படின்னா லிவரோ இல்லைனா வந்து சுவரொட்டியாக நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு தேவையான இரும்பு சத்து தாராளமாக கிடைக்கும். இரும்பு சத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன உணவுகளை ரெகுலராக சாப்பிடுங்க. இந்த பேரிச்சம்பழம் வந்து 4-5 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு இரும்பு சத்து கிடைச்சிருச்சு அப்படிலாம் வந்து நினைக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த மாதுளம்பழம் ஜூஸ்லாம் குடிச்சு அதில் வந்து நமக்கு இரும்பு சத்து நிறைய கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் லிட்டர் கணக்கில் குடிச்சா கூட உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்காது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா சிறுதானியங்கள், முளைக்கட்டிய பயிறு வகைகள், கீரை வகைகள், லிவர், சுவரொட்டி, கருப்பு எள்ளு இந்த உணவுகள்லாம் நீங்கள் ரெகுலராக சாப்பிடும்போது உங்களுக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்கும். உங்களுடைய உடம்பும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.